யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அவனுடைய வார்த்தை சொல்கிறது, இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆண்டவர் நம்மை மறக்காத தெய்வம். அவர் ஒரு நாள் நம்மை மறக்க மாட்டார். ஆகவேதான் சொல்லுகிறார், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இஸ்ரவேல் என்று சொல்லும்போது என்னுடைய விளக்கங்களை பல முறை நான் பகிர்ந்திருக்கிறேன். ஒரு மனம் திரும்பின ஒரு மனிதனுடைய பெயர் இஸ்ரவேல். நாமே இருதயத்தில் விருத்த சேதனம் பெற்று நாமே இஸ்ரவேலாய் இருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மனம் திரும்பினவர்கள் இன்றைக்கும் ஆண்டவருடைய சமூகத்திலே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு திரும்பி இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நான் உன்னை ஒருபோதும் மறந்து போவது கிடையாது என்று சொல்கிறார். சில நேரங்களில் சில சூழ்நிலைகளில் எதுவுமே நடக்கிறது இல்லை, நம்ம எடுக்கிற எந்த ஒரு முயற்சியும் நடக்கிறது கிடையாது. அப்பொழுது நமக்கு ஒரு பக்கத்துல மனநிலை வரும், ஆண்டவர் என்னை மறந்து விட்டார், ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய சிநேகிதனாகிய லாசரு. இந்த லாசருவை பாருங்கள், உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி அவனுடைய சகோதரிகள் இயேசுவுக்கு சொல்லி அனுப்புகிறார்கள். இயேசு அதை கேட்டார். கேட்ட பொழுது அவர் பின்னும் ரெண்டு நாட்கள் தங்கினார். ஆகவே அவர் கேட்ட மாத்திரத்திலே வந்திருந்தால், அவன் சுகவீனமாய் இருந்த அந்த நேரத்திலே வந்திருந்தால் ஒருவேளை சுகமாகி இருக்கலாம் என்ற எண்ணத்தோடு கூட அங்கே இயேசுவுக்கு சொல்லி அனுப்பப்படுகிறது. இயேசுவோ மேலும் தாமதிக்கிறார். அவர் வரும் பொழுது லாசரு மரித்து போனார், அடக்கம் பண்ணப்பட்டார். அப்பொழுது வந்து நின்று அவர் லாசருவுக்காக அவர் அழுததை நம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்பொழுது சகோதரிகள் ஓடி வருகிறார்கள். வந்து அழும் பொழுது, நீர் இருந்தீரானால், அவன் மரித்திருக்கிற மாட்டான் என்று சொல்லுகிறார்கள். அங்கே சுற்றி நிற்கிறவர்களும் இயேசு கண்ணீர் விட்டதை கண்டு, எவ்வளவாய் இந்த லாசருவை இயேசு சிநேகித்திருக்கிறார். கண்களை திறந்தவர், செவிகளை திறந்து விட்டவர், அற்புதங்களை செய்தவர், எவனுக்கும் சுகம் கொடுத்திருக்க கூடாதா என்று சொல்லி அவர்கள் பேசிக்கொண்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒன்று, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே தாமதமாய் வந்ததினாலே வேதம் சொல்லுகிறது, அவள் அவர் மார்த்தாளை பார்த்து சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. அங்கே கல்லறையின் இடத்திலே போய், லாசருவே நீ வெளியே வா என்று சொன்னார். மரித்து துணியினால் சுற்றப்பட்டு அடக்கம் பண்ணப்பட்டிருந்தவன் இப்பொழுது அவன் உள்ளே இருந்து வெளியே புறப்பட்டு வந்ததை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். சில நேரங்களிலே நாம் அவர் மறந்து விட்டாரோ என்று நாம் நினைப்பது உண்டு. சில சம்பவங்களிலே நாம் அவர் மறந்து விட்டார், அவர் நம்மை மறந்து விட்டார் என்று நினைப்பதுண்டு. ஆனால் சங்கீதக்காரனாக தாவீது சொல்கிறார், கர்த்தரோவென்றால் என் மேல் நினைவாயிருக்கிறார், நானோ சிறுமையும் எளிமையுமானவன். ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜா. ஆனால் இந்த ராஜா அவர் ஆண்டவரை பற்றி சொல்லும்போது சொல்லுகிறார், நானும் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோவென்றால் என் மேல் நினைவாயிருக்கிறார், அவர் என் மேல் நினைவாயிருக்கிறார் என்று. இன்றைக்கும் கூட ஒருவேளை எதிர்பார்த்த காரியங்கள், ஜெபித்து கொண்டிருக்கிற காரியங்கள் தாமதிக்கிறது என்று சொல்லி நீங்கள் இயேசு உங்களை மறந்து விட்டார் என்று சொல்லி நினைக்க வேண்டாம். தேவன் நம்மை மறந்து விட்டார் என்று சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை ஒரு நாளும் மறப்பதில்லை. தாமதிக்கிறது என்பதினாலும் அல்லது போராட்டங்கள் பெருகுகிறது என்பதனாலும் நான் உன்னை மறந்து விட்டேன் என்று அர்த்தம் அல்ல. உன்னில் நான் மகிமைப்பட போகிறேன். உன்னிடத்திலே நான் வந்து நான் என் மகிமையை விளங்க பண்ண போகிறேன் என்று அர்த்தமாகிறது. நான் உன்னை மறக்கலப்பா, நான் நினைச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். லாசரு மரித்து விட்டார் என்று சொல்லி கேள்விப்பட்ட பொழுது அவர் பின்னும் இருந்தார். பிதாவின் சித்தம் நிறைவேறுவதற்கான நேரம் வரை அவர் அங்கிருந்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட நமக்காக தன் ஜீவனையே கொடுத்தவர். இந்த நாளில் நாம் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை நிச்சயமாய் அவர் செய்ய வல்லவர். அவர் மறப்பதில்லை. வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை உன் என் உள்ள கைகளிலே வரைந்திருக்கிறேன் என்று சொல்லி. எப்பொழுதும் அவருடைய கையிலே நாம் வரையப்பட்டவர்களாக இருக்கிறோம். சமயம் வரும், நேரம் வரும், அவர் தீவிரமாய் அவர் காரியங்களை நடப்பிப்பார். உங்களை அவர் மறந்து விடவில்லை. அவர் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். லாசருவை குறித்து கேள்விப்பட்ட பின்பு அந்த வேளை வரை எப்பொழுது அங்க போகலாம் என்று சொல்லி அவர் எதிர்பார்த்து காத்து கொண்டுதான் இருந்திருப்பார். அந்த வேளை வந்தபோது அவர் தீவிரமாய் வந்தார். வந்து லாசருவுக்காக கண்ணீர் வடித்தார். கல்லறைக்கு முன்பாக நின்று, லாசருவே நீ வெளியே வா என்று சொன்னார். சகோதரி சொன்னாள், நான்கு நாள் ஆயிற்று, அவன் மரித்து நான்கு நாள் ஆயிற்று, நாற்றம் எடுக்குமே. இல்லை இல்லை, அவர் மறக்காமல் நினைவிலே வைத்துக் கொண்டே இருந்தார். அவருடைய திட்டம் இனி நிறைவேறப் போகிறது. ஒருவேளை நம்முடைய காரியங்களிலும் இன்னும் நடக்கவில்லை என்பதனாலே உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் ஒருவேளை நம்முடைய பெயரை கெடுக்கும்படியாக, நம்முடைய வாசனையை கெடுக்கும்படியாக, ஒருவேளை இந்த சம்பவத்தை கொண்டு எது நடக்கவில்லையோ, எந்த காரியம் எதிர்பார்த்து நடக்கவில்லையோ அதை கொண்டு அவர்களுடைய காரியம் நாறி போய் கிடக்கிறது என்று சொல்லி ஒருவேளை சொல்லுவார்களானால் கவலைப்படாதிருங்கள். அவர் உங்களை மறக்கவில்லை. அவர் உங்களை மறக்கவில்லை. இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. வேதம் சொல்லுகிறது. லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், ஒரு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவிகள் என்று சொல்லி விற்கப்படுகிறது, இவைகளில் ஒன்றாகிலும் என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி சொல்ற இருக்கிறார் இயேசு. அடைக்கலான் குருவியே அவர் மறப்பதில்லை என்று சொன்னார். ஒரு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவி விற்கப்படுகிற அந்த அடைக்கலான் குருவியே அவர் மறப்பதில்லை என்று சொன்னால் உங்களையும் என்னையும் அவர் மறப்பாரோ? அவருடைய நாமத்தினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், பணம் திரும்ப இருக்கிறேன், அவர் சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன், உங்களையும் என்னையும் அவர் மறப்பாரோ? ஓஹோ, மறப்பதில்லை, அவர் மறப்பதில்லை. ஆண்டவர் இன்றைக்கும் சொல்லுகிறார், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆண்டவர் எப்பொழுது நினைத்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் நம்மை நினைவு கூறுவார். அவர் நினைவு கூறும் பொழுது நம்முடைய எல்லைகளில் நிச்சயமாக முடிவு உண்டு. தாமதிக்கலாம், ஆனால் நிறைவேறாமல் போவது இல்லை.
ஒருவேளை காலங்கள் கடந்து போகலாம், அவருடைய காலம் வரை கடந்து போகும். ஆனால் அவர் காலம் வரும் பொழுது, அவர் வேளை வரை காலங்கள் கடந்து போகும். ஆனால் அவர் வேளை வந்த பொழுதோ அங்கே அற்புதங்கள் நடக்கும். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. லாசருடைய சரீரம் நாறி போகுமே, நாற்றம் எடுக்குமே என்று சொன்னார் சகோதரி. லாசருவே வெளியே வா என்று உயிரோடு எழுப்பி அநேகர் ஆண்டவராகிய இயேசு நாமத்தின் மீது விசுவாசம் வைக்கத்தக்கதாக பெரிய அற்புதங்களை செய்தார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்வார். காலம் தாமதித்து விட்டு என்று சோர்ந்து போக வேண்டாம். காலம் தள்ளி போகிறது என்று சோர்ந்து போக வேண்டாம். அவர் உங்களை மறக்கவில்லை. அவர் மறந்து விட்டார் என்று சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். இஸ்ரவேலே, நான் உன்னை மறப்பதில்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொன்னவர் அவர் உன்னை ஒரு நாள் மறக்க